ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய மல்லி வந்துக்கிட்டு எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு. அவங்க நிரூபிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க சார்பாக நம்ம சந்திரகாந்தா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நிரூபிக்க போகிறாங்க. எப்படின்னு பார்க்குறீங்க. அவங்களுடைய திறமை வச்சு அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே சின்ன துரும்புலேருந்து ஆரம்பித்து பெரிய இரும்பு வரையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிப்பட்டவங்க மல்லி வந்து நல்லவங்கன்ற ஒரே காரணத்தினால அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னு தான் பார்க்குறீங்க. அவங்க வந்துக்கிட்டு இப்போ விஜய் சார் வந்து நிறைய விஷயத்துல நம்ம மல்லிக்கும் அதுவும் இல்லாமல் நம்ம சந்திரகாந்தா மேடமுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் யார் இதை தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த கோவிலுக்கு போய் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரிய வருது, அங்கே என்னென்ன நடந்தது, யார் யார் அதில் கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து முக்கியமாக அந்த பூசாரி இருக்கார் இல்லையா, அவரே தாங்க அதுக்கு மெயின் கூட்டு. அவரு தான் இந்த மல்லி கூட சேர்ந்துக்கிட்டு அந்த தர்மகர்த்தா எல்லாருமே சேர்ந்துட்டு அந்த கோவிலுக்கு போனதுலேருந்து மல்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு என்னென்ன அவங்களால முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்துக்கிட்டு ஆனால் அந்த பஞ்சலோக காவியத்தை கலசத்தை யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற இதில் முக்கியமாக இருக்காங்க. அதில் சிசிடிவி கேமரா பார்க்குறப்ப தான் எல்லாமே தெரிய வருது. எங்கே பார்த்தாலும் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் கூட்ட கூட்டமாக நின்றுட்டு ரெண்டு பேரும் ஏதோ கும்மி அடிக்கிற மாதிரி பேசிக்கிறாளுங்க. இவளுக்கு என்னதான் பேசியிருப்பாளுங்க அப்படின்னா இவளுகளை தான் நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த பஞ்சலோக இது இருக்குல்ல, அந்த பஞ்சலோக கலசத்துக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் தான் போய் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு யாரும் இல்லாத நேரமாக பார்த்து அதை வந்து ரஞ்சிதா தான் போய் எடுத்துகிட்டு வந்திருக்கா. பக்கத்தில் ராஜேஸ்வரி இருந்திருக்காங்க. அது எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் என்ன, இவங்க ரெண்டு பேரோட நேரம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட ஆட்டமும் இப்போ க்ளோஸ் ஆக போகுது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இவங்க கூட்ட கூட்டமாக பேசியிருந்தோம் இல்லாமல் அந்த பஞ்சலோக கலசத்தையும் இவங்க தான் எடுத்திருக்காங்க. அந்த சிலையை வந்து எடுத்ததும் இல்லாமல் அந்த மல்லியோட பேக்கில் வச்சதும் இவங்க தான். ஆனால் கடைசியில் நல்லவங்க மாதிரியே ட்ராமா பண்ணிட்டாங்க. இவங்க அதை வந்து கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அங்கே ஏற்கனவே 1008 பிரச்சனை, அதனால் நம்ம பேக்கில் எல்லா பொருளும் இருக்கா அப்படின்னு கூட அவங்க கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. வர்றப்ப மட்டும் சும்மாவாக இருந்தாங்க. ராஜேஸ்வரி ரஞ்சிதா சேர்ந்து என்னென்ன அசிங்கப்படுத்துறாங்க. அந்த காரில் ஏறுறதுலேருந்து இறங்குற வரையும் அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுங்கிறாங்க. ஏன்னா இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்களே, அதனால் இப்போ வந்து எப்படி அதெல்லாம் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பார்க்குவாங்க. நம்ம சந்திரகாந்தா மேமுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இவங்க வந்துட்டு அவங்களுக்கு அந்த வாய்ப்பையே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒரு லேடி கான்ஸ்டபிளை வச்சு முதல்ல விசாரிக்கிறாங்க. ஆனால் அவங்க வாயிலேருந்து எந்த ஒரு உண்மையும் வரல. அதனால் ஸ்டேஷனுக்கே போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விசாரணை எப்படி இருக்கும்னு தெரியாதா.
இப்போ அவங்களோட விசாரணை பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய வேலை அப்படிங்க. அந்த வேலை எல்லாத்தையுமே முறியடிக்கிற மாதிரி மல்லி இருந்துக்கிட்டு அவங்கள காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, உப்பை குடித்தவன் உப்பை சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சது தானே ஆகணும். அதனால் அந்த வேலையை வந்து அவங்களே தண்டனை அனுபவிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்போ கூட மல்லிக்கு எவ்வளோ பெரிய நல்ல மனசு. ஆனால் அதை எதுவுமே புரிஞ்சிக்காது இவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் அவங்கள ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது, அசிங்கப்படுத்துறது, திட்டுறது, இதையே வேலையை வச்சுருந்தாங்க. மல்லிக்கு இருக்கிற நல்ல மனசுக்கு அவங்க எங்கேயோ போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா எப்பயோ நினச்சாங்க. அது எப்பவும் இல்லாமல் இப்போ நடக்குது பார்த்தீங்களா. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அவங்க நினைக்கல. ஆனால் அவங்களுக்கு சூழ்நிலை தானாக அமையுது அவங்க தப்பிக்கிறதுக்கு. இதுதாங்க கடவுளோட கருணைங்கிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல இது இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக மல்லியை யாராலும் அசைச்சிக்கவே முடியாது. இந்த ராஜேஸ்வரி யாராலும் காப்பாற்றவே முடியாது. அவங்க வந்துக்கிட்டு அவங்களுடைய விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நான் இல்லை நீ இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு, ஆமாம் அவள் இந்த வீட்டுக்கு மருமகளை வந்ததே எனக்கு பிடிக்கல, அதனால தான் அவளை எப்படியாச்சும் வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணேன். ஆனால் அது எதுவுமே நடக்கலை. அதனால தான் இப்படி ஏதாச்சும் பிளான் போட்டால் வச்சு இந்த வீட்டை விட்டு விஜய் வந்து அவளை துரத்திடுவாளா அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் போட்டால், ஆனால் அது எதுவுமே நடக்கலை. என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறைய கெஞ்சிட்டு இருக்காங்க இந்த ராஜராஜேஸ்வரி மேடம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட Malli serial favourite hero heroines யார் அப்படின்றத நம்ம கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.